ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா பிரில் பாவாடைக்கு தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். எப்பயும் போல் கீழே ஒரு ஸ்கேல் அளவு கோடு போட்டுக்க வேண்டியதுதான். உயரம் 5 இன்ச்சு குறிக்கிறேன். அந்த 5 இன்ச்சு குறித்ததை வந்து ஸ்கேலால் கோடு போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ உயரம் குறிச்சாச்சு, நமக்கு அகலம் குறிக்கணும். அகலம் வந்து நமக்கு வந்துட்டு ரெட்டையாக மடித்து போட்டிருக்க ரெண்டு துணியாக இருக்கனால நான் 10 இன்ச்சு குறிக்கிறேன். ஒரு துணியாக இருந்தால் மொத்தமாக நீங்கள் 20 குறிச்சிக்கலாம். அதுவும் 5 இன்ச்சு சைடில் 5 இன்ச்சு இருக்கான்னு பார்த்துட்டு 10 இன்ச்சுக்கு நேரம் எங்கே குறிச்சோமோ அதை கோடு போட்டுறணும். இப்போ வந்து மேலே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு. ஏன் இப்போ தையலுக்கு தனித்தனியாக நான் கோடு போடுறேன்னா தையலுக்குன்றது தெரியணுன்றக்காக தான். அதை வேணால் எழுதி காட்டுறேன் பாருங்கள் தையலுக்குன்றதை. எப்பயுமே ஒரு ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு உயரம் அகலம் தேவை. உயரம் அகலம் இருந்தால் தான் நம்ம அதை வந்து அதுக்குள்ளே அந்த உயரம் அகலம் கண்டுபிடிச்சினாலே அதுக்குள்ளே என்ன டிசைன்ஸோ நம்ம அதை ரெடி பண்ணிடலாம். ஸோ உயரன்றது உயரத்தையும் அகலத்தையும் பார்த்தோம்னா ப்ளஸ் சிம்பிள் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு சின்ன டிப்ஸு மாதிரி. ப்ளஸில் வந்து மைனஸ் கோடு தான் அகலம், 1ஆம் நம்பர் கோடு மாதிரி வருதுல 1 மாதிரி நேர்கோடு, அது வந்து உயரம். எப்பயுமே இந்த இது ஒரு டிப்ஸை வந்து மறக்காமல் வச்சுக்கோங்க. உயரம்னா இப்படி தான் எடுக்கணும் அப்படின்றது. கீழே மடிப்பு பக்கம் இருக்கனால நான் மடிப்பை கட் பண்ணி விட்டுறேன். இதை தைக்கிற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். கீழே வந்து நம்ம ஸ்கேலில் விட்டோம்னா அதுதான் ஃபஸ்ட்டு தைக்கணும். செகண்ட் வந்து பிரில் வைக்கணும். தேர்டு வந்து நம்ம அந்த சைடும் அதே மாதிரி பண்ணிக்கணும், தனித்தனியாக இருக்கனால. அதுக்கப்புறம் மேலே நம்ம அரை இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அது வந்து அரை இன்ச்சு வந்து நூல் நூலாக பிரியும். அதுக்காக ஒரு துணி மேலே வச்சு அடித்து திருப்பதற்காக 3 இன்ச்சு உயரம். அகலம் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன், ஏன்னா பிரில் வச்சதுக்கப்புறம் பாவாடை சின்னதாயிரும். அதனால் கொஞ்சமாக எடுத்துகிட்டு கிராஸாக இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்டுட்டு இது ரெண்டு துணி நவராமல் இருக்கிற ரஃப்பாக ஒரு தையல் போட்டுட்டு நம்ம பிரில்லாம் வைப்போம்ல, வச்சு மேலே அடித்து திருப்பிட வேண்டியதுதான். Thank you.